அதாவது நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்க எஸ்சியா, மார்க் நீங்க கம்மியா எடுத்தா கூட உங்களுக்கு கவர்மெண்ட்லாம் சீட்டு கொடுத்துருவாங்களாமே, நிறைய ஸ்காலர்ஷிப் இருக்குமாமே அப்படின்னு என்னைய பார்த்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பிசி எம்பிசியை விட ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாதான் எஸ்சிக்கே லா காலேஜ்ல சீட்டு. இது எந்த வருஷம் தெரியுமா? 1980 1990 கிடையாதுங்க, 2025ல தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில இந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இதை நல்லா பாருங்க. பிசிக்கு இவ்வளவுதான், எம்பிசிக்கு இவ்வளவுதான். ஆனா பிசி எம்பிசியை விட எஸ்சி எஸ்டி ஒரு மார்க் கூடுதலா வாங்கினாதான் எங்களுக்கு சீட்டு. அப்போ இனிமேல் எவனாவது ஒருத்தன் எஸ்சி நீ கம்மியா மார்க் வாங்கினா உனக்கு சீட்டு கொடுத்துருவாங்கன்னு எவனாவது ஒருத்தன் சொன்னானா அவன்கிட்ட போய் காட்டு, இங்க பாரு ராஜா, ராஜா இங்க பாரு ராஜா, உன்னைய விட நான் அதிக மார்க் வாங்கினாதான் எனக்கு சீட்டு கிடைக்கும், புரியுதா? அதையும் காட்டணும். இன்னும் உரிமைகளை பெறுவதற்காக நாங்கள் படித்துதான் முன்னேறுகிறோம். எந்த ஒரு விதமான கோட்டாலையும் நாங்க வர கிடையாது. நாங்கள் கோட்டாவில் வந்த கோழி குஞ்சுகள் கிடையாது. நாங்கள் எங்கள் திறமையில் வந்த சிங்க குட்டிகள். இந்த விஷயத்த எல்லாத்துட்டையும் உரக்க சொல்லணும். அப்பனாதான் இந்த மாதிரி வந்து வெறி பிடிச்சவங்களுக்கு இதெல்லாம் புரியும். ஜெய் பீம்.